ஏல ஆக்கட்டக்குவ மாப்பிள்ளைகளா, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம என் தங்கமயில் ஃபேமிலி, elagayu family அவங்களுக்கு தான். இளவரசனே, நான் உங்கள் மேலே படும் கோவத்தில் இருக்கோம்னே. ஆனால் நீங்கள் வந்து இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கலனே. உங்கள் மேலே நான் நிறைய மரியாதை வச்சுருக்கேன். ஆனால் என்னை ஒரு நண்பராக கூட என்கிட்ட அந்த விஷயத்தை நீங்கள் சொல்லலை பற்றியில, எனக்கு அதான் எனக்கு உங்கள் மேலே ரொம்ப ரொம்ப கோவம்னே. வீடு வேறு வீட்டுக்கு போய் பால் காய்ச்சிருக்கீங்களா, என்னை ஒரு வார்த்தை எனக்கு கூப்பிட்டீங்களா? கூப்பிட்டுருந்தா சாப்பிட்டுட்டு மொய் செஞ்சுட்டு போயிருப்போம் நானே. அப்போ என்னை நீங்கள் மனுஷனாக கூட மதிக்கலை, ஒரு நண்பராக கூட நீங்கள் என்னை ஏற்றுக்கிடலை, அப்படி தானே? ஆ, நான் சொன்னதெல்லாம் கேட்டு நீங்கள் செஞ்சீங்கல்ல, அப்போ என்னை நீங்கள் ஒரு வார்த்தை ஒரு உறவாக நினச்சி என்னை கூப்பிடணும்ல நீங்கள் இல்லையா ஃபங்க்ஷன் வீட்டுக்கு? சரி, நீங்கள் தான் கூப்பிடல, தங்கச்சி காயத்ரியாவது என்னைய என்ன சாப்பிட வேணாம் வீட்டுக்கு வானே, இப்போ பால் காய்ச்சிக்க வீட்டுக்கு வானேன்னு சொல்லி சொன்னால் நான் மொய் செஞ்சுட்டு சாப்பிடாம போயிடுவேன், வெறுங்கையில் போயிடுவேன். சொல்லுங்கள், மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்குண்ணே, என்ன சொல்லுன்னு தெரியல போங்க. என்னவோ நான் உங்களை ரொம்ப நம்புகிறேன். ஆனால் நீங்கள் எனக்கு கொஞ்சம் கூட என்னை கூப்பிடல பற்றியில எனக்கு ரொம்ப வருத்தம்ண்ணே. போங்கண்ணே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு.